அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவலோட தேங்காய் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டேஸ்டி டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அவலை வந்து ஊற போடணும். அதுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் வந்து 2 டம்ளர் வந்து அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை நல்லா ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், அவலை வந்து ஒரு 2 தடவை வாஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து லேசான அவல் தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் லைட்டாக தண்ணியை மட்டும் நான் தெளிச்சிருக்கேன், போதும். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இருக்குது. பாருங்கள், நம்ம அவலை பார்க்கலாம் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஊறி வந்திருக்கு. லைட்டாக நம்ம தண்ணியை மட்டும் தான் தெளிச்சிருந்தோம், ரொம்பவே அருமையாக ஊறி இருக்குது. இப்போ வந்து கையை வச்சு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவல் வந்து லைட்டாக மசிஞ்சு வரணும். நல்லா கையை வச்சே நல்லா கலந்துக்கலாம். ஓரளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பை சேர்த்தா தான் நல்லா அவலோட எல்லாமே நல்லா பைண்டாகி வரும். அதனால் அவலில் வந்து உப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக அவலை வந்து நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இங்கே பாருங்கள், கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா, பெருங்காயம், கொஞ்சமாக வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகிடுத்து. 1 கப்பு வந்து தேங்காய் துருவல் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு லேசாக அந்த தாளிச்சதோட ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அப்படி கலந்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்தாச்சு. இப்போ பாருங்கள், உப்பு போட்டு அவலை நல்லா மிக்ஸ் பண்ணி கையை வச்சு மசிச்சு வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இந்த தாளிச்சது எல்லாத்தோட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலக்கணும். நல்லா பாருங்கள், கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணி எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வந்து அவல்லே உப்பு சேர்த்தனால நல்லா பைண்டாகி வந்துடும். இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சரியாக வந்து எல்லாமே சேர்ந்து வராது. அதனால் அவலை வந்து நீங்கள் நல்லா கையை வச்சு மசிக்கும் போது உப்பு போட்டுகிட்டே நல்லா மசிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அவலை வந்து நம்ம எல்லாத்தோட சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் கை பிடிக்கிற அளவுக்கு சூடு வந்துடுது பாருங்கள். இந்த அளவுக்கு கையில் வந்து நல்லா உருட்டி உருட்டி இங்கே வந்து நான் ஸ்டீமரில் தான் இதை வந்து பாயில் பண்ண போகிறேன். நல்லா ஸ்டீமரில் நல்லா லேசாக வேணால் கையில் தண்ணியை தொட்டுட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்லனாலும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எல்லா உருண்டைகளையும் உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிடலாம் நம்ம. பாருங்கள், எல்லா உருண்டைகளையும் உருட்டியாச்சு. மொத்தமாக வந்து நமக்கு 15 உருண்டைகள் வந்திருக்கு 2 டம்ளர் அவலுக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஸ்டீமரில் வச்சாச்சு. இதை வந்து நம்ம நல்லா பாயில் பண்ணிக்கலாம். அடியில் கடாயில் தண்ணி வச்சு மேலே இந்த ஸ்டீமரை ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதில் வந்து நல்லா வெந்து ரெடியாகட்டும். இப்போ அவலை வந்து நம்ம ஸ்டீமரில் வச்சுருக்கோம். அது வந்து ரெடியாகிறதுக்குள்ளே ஒரு சைட் டிஷ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். கடாயில் பாருங்கள், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை மட்டும் ஒரு தடவை அப்படியே லேசாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக செவந்து வரட்டும், அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா செவந்து ரெடியாக எடுத்து பாருங்கள். இந்த டைமில் சின்ன வெங்காயத்தை உரிச்சு வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம், கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்தனால ஒரு நிமிஷத்துக்கு லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அதனால் இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு சேர்த்தா நல்லா சீக்கிரமாகவே ரெடியாகும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியை சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி ரெடியாகட்டும். எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கி ரெடியாக எடுத்து இது எல்லாமே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை அரைக்கலாம். வதக்கினது எல்லாமே நல்லா ஆறிடுத்து மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம்.
சட்னியை வந்து நம்ம அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சதை உள்ளே சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளோட ரொம்பவே சுவையான சின்ன வெங்காய சட்னி ரெடி ஆகிடுது. கொழக்கட்டைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்கள், ஸ்டீமரில் எல்லாமே ரொம்பவே அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்மளால் அதை எடுக்க முடியாது, கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் இதை கொழக்கட்டையில் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கொழக்கட்டை எல்லாமே கொஞ்சம் ஆறிடுத்து ஒரே ஒரு கொழக்கட்டையை வந்து எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ரெடியாக இருக்குது அப்படின்னு. ரொம்பவே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடியாக இருக்குது. இதுக்கு வந்து சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண இந்த சின்ன வெங்காய சட்னியை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.